ஃபர்ஸ்ட் ஒரு டிஸ்கஷன் வேணும்ல, அந்த டிஸ்கஷனுக்கே சில கட்சிகள் வர தயங்குகிறார்கள். பிஜேபியும் அங்க வந்து நியாயமா அவங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம்.
உள்துறை அமைச்சர் வந்து ஒரு பிரைவேட் ஃபங்க்ஷன்ல தான் வந்து பேசியிருக்காரு. அதை ஆட்டோமேட்டிக்கா அவங்க எடுத்துக்க முடியுமா? அது எப்படி நீங்க அதை வச்சு விஷயம் பேசுறது வந்து மக்களை வந்து திசை திருப்பம் செய்யணும்னு சொல்லி அண்ணாமலை
ஏன் உள்துறை அமைச்சர் எங்க தனியா பேசினாலும் இல்லைன்னா வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேஜ்ல பேசினாலும் உள்துறை அமைச்சர் தானே. சோ அவருடைய கருத்தை வந்து அப்ப வந்து அவர் வந்து தனியார் மேடையில பேசினா அதை எடுத்துக்க கூடாது, வந்து பார்லிமெண்ட்ல பேசினா மட்டும்தான் வந்து அவர் உள்துறை அமைச்சர், அப்பொழுதுதான் அவரோட கருத்துக்கு மதிப்பளிக்க வேணும்னு அவங்களே சொல்றாங்களா?
இல்ல, அவங்க தெளிவுபடுத்தணுங்கிற வார்த்தை சொல்லாம நீங்க எடுத்த உடனே ஸ்டார்டிங் ஆல் பார்ட்டி மீட்டிங் அப்படிங்கிற சொல்லி அது
இல்லையா? ஆல் பார்ட்டி மீட்டிங்லயும் தெளிவுபடுத்துவதற்கான ஒரு ஒருமித்த குரலை எழுப்ப முடியும் இல்லையா? அதை தான் வந்து முதலமைச்சருடைய கருத்து என்னன்னா, எல்லாருடைய கருத்தையும் கேட்டு அதற்கு வந்து ஒரு சரியான தீர்வை நாம் கண்டெடுக்க முடியும் என்றால் எல்லாரையும் ஒருங்கிணைத்து அதை செய்ய வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய எண்ணமா இருக்கு.
மேடம், இவ்வளவு
திமுக என்ன நினைக்கிறது? திமுக நிலைப்பாடு என்ன?
திமுகவுடைய நிலைப்பாடு தமிழ்நாடு, தென் மாநிலங்கள், மக்கள் தொகையை குறைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
மேடம், இவ்வளவு பிரச்சனை வந்து மத்திய அரசு எதுவும் ரொம்ப மௌனமா இருக்கு, எதுவும் பதிலே சொல்லாம இருக்கு, அதை பத்தி
சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இது திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம்.
இந்த ஆஸ் பர் ஆக்டுக்கு வந்து இந்த மாதிரி டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்க முன்னாடி இம்மிடியட்டா ஃபர்ஸ்ட் சென்சஸ் பேஸ் பண்ணி தான் ஆரம்பிக்கணும்.
எஸ்.
ஆனா இப்போ 2021 சென்சஸ் இல்ல. இப்போ
இல்லைங்க, இப்ப வந்து சென்சஸ் விமென்ஸ் ரிசர்வேஷன் பில் வந்த பொழுது சென்சஸ், அதுக்கப்புறம் வந்து டீலிமிட்டேஷன், அதுக்கப்புறம் தான் அது வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னா, அதனால ஃபர்ஸ்ட் சென்சஸ் எடுக்கணும். ஆனா இதை வந்து நீங்க வந்து டீலிமிட்டேஷனை, தொகுதி மறுசீரமைப்பை வந்து நீங்க அந்த பாப்புலேஷன் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மட்டுமே செய்தீர்கள் என்றால் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். இப்ப நீங்க அவங்க சொல்றபடி வந்து இப்ப இருக்கக்கூடிய இதே எண்கள் 543 அப்படிங்கிறத வச்சுட்டு நீங்க அந்த தொகுதிகளை சீரமைச்சீங்கன்னா நமக்கு வந்து பாதிக்கப்படும். நம்ம வந்து கிட்டத்தட்ட 8ல இருந்து 9 தொகுதிகளை இழக்க நேரிடும், எம்பிக்களை இழக்க நேரிடும். ஆனா அவங்க இல்லைன்னா 848 இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா பண்ணி நமக்கு வந்து நம்பர்ஸ் அதிகம் ஆகலாம். ஆனா அதே நேரத்துல பர்சன்டேஜ் வந்து கம்மியாகும். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய பயம். வந்து இப்ப 7ஆ இருக்கிறது 5ஆக குறைந்து விடும்.
நீங்க பழைய பணம் தள்ளி போட முடியுமா?
அதுக்கு ஏதாவது ஐடியா கொடுத்துருக்கீங்க.
என்னங்க?
வைஸ் நம்ம வந்து 42nd amendment, 84th amendment ரெண்டு தடவை தள்ளி போட்டோம் 25 இயர்ஸ். ஏன்னா அந்த ஸ்டெபிலைஸ் ஆகல, பாப்புலேஷன் ஸ்டெபிலிட்டி வரல. அதே காரணத்தால திருப்பி அதை
இல்லைங்க, அதுதான் நாம் என்ன சொல்றோம்னா பார்லிமெண்ட்லயோ இதுலயோ ஒரு ஆரோக்கியமான டிபேட்டும் டிஸ்கஷனும் இருக்கணும். எல்லாருடைய கருத்தும் கேட்கப்பட்டு அதுக்கு என்ன யாரையும் பாதிக்காத வகையிலே ஒரு எந்த வழியை நாம் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கறத வந்து ஒரு டிபேட் இருந்து வந்து விவாதம் இருந்தால்தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் ஒரு தீர்வை.
விவாதம் விவாதம் இருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க என்ன பேசுவீங்க?
இல்லைங்க, திமுக சார்பிலே ஒரு கருத்தை சொல்றது அப்படிங்கிறது இல்லை. அதை இல்ல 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 ஒரு நிமிஷங்க.
நீங்க ஒரு மனசுல பிளான் வச்சிருப்பீங்க.
அது நாம் திமுக இல்ல இல்ல ஒரு செகண்ட், அந்த திமுக சார்பா ஒரு கருத்தை சொல்லக்கூடாது, தமிழ்நாட்டின் சார்பிலே ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் முதலமைச்சர் வந்து ஒரு ஆல் பார்ட்டி லீடர்ஸ் எல்லா கட்சிகளையும் சேர்ந்த தலைவர்களை அழைத்து ஒரு கூட்டம் நடத்துகிறார்கள். அதனால அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கருத்தை சொல்லுவார். ஆனா இப்பொழுது அடிப்படையாக இருக்கக்கூடிய கருத்து அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான்.
இப்ப ஃபெடரலிசம் இருக்கிற இதே மாதிரி ஃபாரின் கண்ட்ரிஸ்.
மேடம், இப்ப இதுல வந்து இப்ப தென் மாநில பிற மாநிலங்கள் வந்து ஆந்திராவோ தெலுங்கானா அவங்கலாம் வந்து இது ரொம்ப அப்போஸ் பண்ணிருக்காங்க.
இல்லைங்கய்யா, தெலுங்கானா முதலமைச்சர் இதை பத்தி பல முறை பேசியிருக்கிறார். அதே போல வந்து கேரளா முதலமைச்சர் பேசியிருக்கிறார். பல மாநிலங்களோட முதல்வர்கள் இதை பற்றி ஒரு சமீபத்தில் கூட கர்நாடக முதலமைச்சர் அவர்கள் இதை பற்றி வந்து தனக்கு இருக்கக்கூடிய கவலையை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய கருத்தோடு நான் உடன்படுகிறேன், ஐ சப்போர்ட் அப்படின்னு சொல்லியிருக்கார்.